புத்தகத்தின் பெயர் பாட்டியோ பாட்டி. புத்தகத்தின் எண் நடை பதினஞ்சு. மலை அருகில் ஒரு கிராமம். அங்கே ஒரு பாட்டி தினமும் மலை அடிவார அடிவாரத்துக்கு போவார். அந்த குச்சிகளை எடுத்து வருவார். அதை வைத்து அடு அடுப்பு அடுப்பு பற்றி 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 வைப்பார். சமையல் செய்து சாப்பிடுவார். ஒரு நாள் குச்சிகளை குச்சிகளை எடுத்து கொண்டார். இருந்தார். பாட்டியோ பாட்டி சத்தம் கேட்டது. யாரது? பாட்டி சாயித்தி சுத்தி சுத்தி பார்த்தார். யாரும் இல்லை. என் என்னை என்னை கூப்பிடுவது என்னை கூப்பிடுவது யார்? தேடின தேடினார். யாரும் இல்லை. பாட்டி குச்சிகளை எடுத்து கொண்டு இருந்தனர். பாட்டியோ பாட்டி கொஞ்சம் கொஞ்சம் கீ கீழே பாருங்க பாருங்க. பாட்டி கீழே பார்த்தார். ஆ, இவ்வளவு இவ்வளவு அழ அழகான ஊத ஊத உத பூக்கள்
ஊதா பூக்கள்.
ஊதா பூக்கள் எங்களை எங்களை உங்களுடன் உங்களுடன் அழைத்து செல்லுங்கள் செல்லுங்கள் பாட்டி என்றது என்றது. ம் வா வாங்க வாங்க போகலாம் என்றார். ஊதா பூக்கள் தன் தோட்ட தோட்டத்தில் வைத்தாயிர் வைத்தார். அன்று இரவு பாட்டி சந்தோஷமாக சந்தோஷமாக தூங்கினர். அடுத்த அடுத்த நாள் மலை அடிவாரம் வாழைக்கையும் வழக்கம் போல குச்சி ஏடுத்து எடுத்துக்கொண்டு இருந்தனர். மீண்டும் பாட்டியோ பாட்டி என்றது குரல். கீழே பார்த்தார். ஆ, கருநீல கருநீல கரு கருநிலப் பூக்கள் கருநிலப் பூக்கள் பூத்தயும் கூட்டம் கூட்டமாக நின்ற நின்றன நின்றன. பாட்டி எங்களை எங்களை உங்களின் உங்களுடன் உங்களுடன் அழைத்து செல்வீர்களா செல்வீர்களா என்றன என்றன. மா ம் ஆமாம் வாங்க வாங்க போகலாம்.
ஆமாம், வாங்க போகலாம்.
ஆமாம் வாங்க போகலாம். கருநில கருநில பூக்கள் நீலப்பூக்கள் தன் தோட்டத்தில் வைத்தாயிர் வைத்தார் பாட்டி. பூ பூக்களை பூக்களை நினைத்தார் நினைத்தார் பூக்களை நினைத்தார். மகிழ்ச்சியாக தூங்கினார். அடுத்த நாள் குச்சிகளை எடுத்தார். கொண்டு இருந்தார். மீண்டும் மீண்டும் அதே அதே குரல். உங்களுக்குதான் உங்களுக்குதான் அந்த குரல் தெரியுமே தெரியுமே. பாட்டியோ பாட்டி. பாட்டி கீழே பார்த்தார். அடடா, பாயிச்சை பச்சை பூக்கள், மஞ்சள் பூ மஞ்சள் பூக்கள், ஆரஞ்சு பூக்கள் கூட்டம் கூட்டமாக நீ நிற்கிறன. பாட்டி நிற்கின்றன.
நிற்கின்றன.
பாட்டி எங்களை எங்களை உங்களிடம் அழைத்து செல் செல்வீர்களா செல்வீர்களா? ம் வாங்க போகலாம். மீண்டும் மீண்டும் தூ தூர தூரத்தில் ஒரு குரல். பாட்டியோ பாட்டி. திரும்பி திரும்பி பார்த்தார். சிவப்பு சிவப்பு மலர்கள் சிவப்பு மலர் கூட்டம் மூச்சி மூச்சி வாங்கி ஓடி வந் வந்தனர். பாட்டிற்கு சந்தோஷம். வாய் இத்தையோ வார்த்தையோ வரவில்லை. அழைத்து சென்றார். பூக்களை பூக்களை தோட்ட தோட்டத்தில் வைத்தார். தோட்டம் நிறைய நிறைய பூக்கள். சந்தோஷமாக தூங்கினார். அன்று இரவு நல்ல மழை. விடிய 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 மழை. பாட்டி பூக்களை பற்றியே பற்றியே யோசித்து கொண்டிருந்தார். வீடை விடிந்தது விடிந்தது. பூ பூக்களை காண காண போ ஓடி வாயிந்த ஓடி வந்தார். ஏ என்ன என்ன ஆச்சரியம்!
என்ன ஆச்சரியம்!
என்ன ஆச்சரியம்! தோட்ட தோட்டத்தில் வைத்த மலர்கள் ஒன்று ஒன்று கூடி இல்லை ஒன்று கூட இல்லை. பாட்டி பாட்டி கண்களை கால கால கலங்கின. ஊதாப்பூ, க கரு நீல கருநீல பூ பூக்களே, நீல பூக்களே, பச்சை பூக்களே, மஞ்சள் பூக்களே, ஆரஞ்சு பூக்களே, சிவப்பு பூக்களே.